செக்.
இங்க மூணு சாமி ஒருத்தர், மூணு சாமி எங்க ஒருத்தர் இருக்கான் தெரியுமா? சி ஐயோ, ஊருக்கே ஊருக்கே டிபி வந்தாம தும்பிட்டு இருக்கிறா. சி ஏ மூணு சாமி, அடே மூணு சாமி,
யாருடா இவன்? ஏய் பிள்ளைகளா, பிள்ளைகளா, யாரோ கூப்பிட்டாங்களா? ஏமாமா
ஏய்
யாரா அது?
ஏய் தம்பி, எங்க எங்க?
யாரா? எங்கடா எங்கடா எங்கடா?
ஏய் ஏய் எங்க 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 எங்க?
ஏ யாருப்பா நீ?
நான் தான் உங்க ஊர் போஸ்ட் மாஸ்டர்ப்பா.
ஏப்பா தபாலா? பால்லாம் தேவையில்ல போ.
தபால் தான். நீயா மூணு சாமி?
ஏமா மூணு சாமி இல்லப்பா, நானு முனுசாமி.
ஆ ஆ மூணு சாமியா?
ஆமா.
இதுல ஏதோ மூணு சாமி தான் இருக்குது.
என்னப்பா பணம் என்ன வந்துக்குதா?
இதை காணா மூணா ஸ்ட்ரீட் இருக்குது.
ஆமாப்பா, இது காணா போனா சித்தா இடம் தான்.
காணா மூணா ஸ்ட்ரீட் தானா? உனக்கு லெட்டர் வந்துக்குதாப்பா?
ஆமா. ஐயோ லெட்டரா?
ஏய்
என்னப்பாச்சு, யாருன்னா இருந்துட்டாங்களா?
ஏய் லெட்டர் வந்தா என்ன எந்த வருவாங்களே?
கடுதாசினா அப்படிதான் எங்க ஊர்ல எல்லாம்.
உன் பொண்ணு
அப்படிதானே தம்பி?
ஏதோ பேரிக்கா இருக்குதாமே.
ஆமாப்பா, என் பொண்ணு அமெரிக்கா இருக்கிறா.
அமெரிக்காவா?
ஆமாப்பா.
லெட்டர்ல பேரிக்கான்னு போட்டுது உன் பொண்ணு.
பேரிக்கா போட்டுருக்குதா?
ஆமா. சரி, இதை அப்படி லெட்டரு.
ஏப்பா அழகா ஆபீசர் மாதிரியா இருக்கிற, படிச்ச மாதிரியா இருக்கிற, தாடிலாம் வச்சுன்னு மிலிட்ரி மேன் மாதிரியா இருக்கிறப்பா நீ.
ஆ ஆ ஆ ஆமா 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 ஆ ஐயோ சூப்பரா சொல்றியா நீ?
ஆ ஆமாப்பா, அது கொஞ்சம் படிச்சு சொல்லியா, படிச்சு சொல்லியா?
என்னை பத்தி எல்லாம் புரிஞ்சு வச்சுக்கிற. சரி சரி, என்ன லெட்டர் படி. படிச்சு சொல்லா.
ஆமாப்பா.
நான் மற்ற லெட்டர்லாம் படிக்க மாட்டேன் நானு.
யோ நான் தான் சொல்கிறேன்ல, என் லெட்டர் தானே படிச்சு சொல்லுப்பா, எனக்கு படிக்க தெரியாதுப்பா.
ஆ யோ லெட்டர் கொடுத்தா எனக்கு வேலை, படிக்கிறதுல வேலை. ஏதோ ஐஸ் வச்ச நீ.
ஆஃபீஸர் மாதிரியா இருக்கிற நீ எல்லாம் கோபப்படலாமா?
ஆ ஆ சரி, ஆ சரி சரி சரி, ஆபீசர் மாதிரி சொல்லிட்டா வேற.
அழகா இருக்கீங்க, கருப்பா கரேன்னு கலரா இருக்கீங்க,
ஏய் ஏய் கருப்பா கலராக சொல்லு.
கருப்பா கலையா இருக்கிறீங்கப்பா.
ஆ சரி படிக்கலாமா?
ஆமாப்பா.
அவரே சொல்றாரு.
ஸ்டைலியா ஸ்டைலியா? என்னாச்சு?
ஒன்றும் இல்லை, இங்கிலீஷில் இருக்குது. இங்கிலீஷ் என்ன படிக்க தெரியுமா? ஐயோ ஆ சரி நானே பார்த்துற விடு, நம்ம படிக்காத படிப்பா. எப்பா என்ன உன் பொண்ணு இங்கிலீஷில் எதுக்குதா?
ஆமாப்பா, இங்கிலீஷ் மீடியம் படிக்குதுப்பா இது.
இங்கிலீஷ் முடியுமா?
ஆ
ஐயோ சரி படிச்சிருவோம். சரி விடு, நான் படிச்சிருவோம். எச் ஏய் எச் ஹெச்ஐவி, ஏய் ஹெச்ஐவியில் எய்ட்ஸ் இல்லை.
ஹெச்ஐவியா? ஹெச்ஐவியா?
வாய் வாய் பணம் ஊற்றி எழுதா.
ஏம்மா நீ தான்ப்பா ஹெச்ஐவி நீ
இப்போதான் கல்யாணம் ஃபிக்ஸ் பண்ணிக்கிறோம், ஹெச்ஐவி ஹெச்ஐவின்னு கிடக்கலாம், கல்யாணம் பண்ணுறோம். டேய் தம்பி முனுசாமி, கீச்சு போட்டு போயிடுவேன்.
சொல்லுப்பா. ஆ வேணாம் வேணாம் வேணாம், படிப்பா படிப்பா.
ஆ கம்முன்னு HI D A D. அப்பா ஆய் டாடி நிற்கிறாப்பா உன்னை.
என்னப்பா என்னப்பா?
ஆய் டாடி அப்படின்னா உன்னை தாடி வளர்க்க சொல்லிக்கிறாப்பா.
ஆ அப்படின்னா தாடியா?
ஆமா.
ஏ ஏற்கனவே தாடியா தாடியா இருக்கிறேன் நானு.
இல்ல இன்னும் பெருசா தாடி வளர்க்க சொல்றாப்பா.
உன்ன மாதிரியா?
என்ன மாதிரி? அதான் ஆய் டாடின்னு போட்டுக்கிறா.
ஐயோ தாடி வளர்க்கணுமாமே. சரிப்பா.
அப்புறம் HOWW
ஆ என்னப்பா பாட்டு பாடுறா?
படிக்கிறேன்பா. How are you நிக்குதுப்பா. How are you?
ஆவாரியோ.
அப்படின்னா
ஆ
நீ யாருன்னு கேட்டப்பா உன் பொண்ணு.
ஐயோ ஏ பிள்ளைங்களா பாரு, என் பொண்ணு என்ன யாருன்னு கேட்டிருக்குது.
ஆமாப்பா.
ஆ
ஆ எப்பா நீ என்னத்தா பச்சி கீக்க வச்சதில்ல உன் பொண்ணு, உன்னை பார்த்து யாருன்னு கேட்டா.
ஐயோ எனக்கு
சி.
படிக்க தெரியலன்னு தான்பா என் பொண்ணு படிக்க வச்ச, என்னையே யாருன்னு கேட்டாலே.
ஆமா. ரெண்டா அப்புறம் வந்து
பிள்ளைங்களா நீங்களும் இப்படி தானே கேட்பீங்க உங்க அப்பாவை?
அப்புறம் I am fine are you ஃபைன்னு கேட்டுக்குதுப்பா.
ஆ ஆ ஆ
அப்படின்னா உன் பொண்ணு ஏதோ ஃபைன் கட்டுறாளாம்.
ஆ ஃபைனா?
ஆமா, உன்னையும் ஃபைன் கட்ட சொல்றா.
ஐயோயோ நான் ஃபைன் கட்டணுமா?
ஆமா, காலேஜ் படிக்க ஸ்கூல் படிக்கிறாங்க.
எப்பா காலேஜ் படிக்குதுப்பா என் பொண்ணு.
காலேஜ் படிக்கிற ஃபைன் கட்டின்னு உட்காந்துக்குது. நான் தப்பான தெரியல, உன்னையும் ஃபைன் கட்ட சொல்லுதுப்பா அது.
ஐயோ ஆ ஏப்பா என் பொண்ணு லெட்டர் தானே இது?
ஃபைன் கட்டிட்டுனா ஏ உன் பொண்ணு தானே ஏஞ்சல?
ஆமாப்பா.
ஒன்று தான் இது, நீ தான் மூணா போனாங்க சார்.
நான்ப்பா நீ பேரை மாற்றி மாற்றி சொல்கிற, லெட்டர் பார்த்து மாற்றி மாற்றி படிக்க போகிறப்பா.
சரி சரி. I am doing well, are you doing well? வெல்லுனா கணக்கு தானே? வெல்லுனா கணக்கு தானே ஐயா? வெல்லுனா கணக்கு தானே? ஆமாம். கண்ணாடி போட்டுக்கிற போய் சொல்ல மாட்டார்.
என்னப்பா அங்கங்கே பேசினுக்கிறா சொல்லுப்பா.
இல்லைப்பா, கண்ணாடி போட்டுக்கிற ஒருத்தர் பச்சிருப்பார். ஆனால் கேட்கல.
யார் அது? அவங்களா? அவங்க நல்லா படிச்சவங்க.
இவன் தான்.
ஆச்சா பெரிய படிப்புலாம் படிச்சிருக்கிறாங்க அவங்க.
ஆமாம் ஆமாம். எப்பா ஏய் உன் பொண்ணு காலேஜ் படிக்கிறான்னு சொன்னேன், அங்கே எது கிணறு வெட்டிங்க தான் உன் பொண்ணு.
ஆ கிணறு வெட்டினுக்கிறாளா?
உன்னை கிணறு வெட்ட சொல்லுதுங்க.
நான் கிணறு வெட்டணுமா?
ஆமாம்,
ஏ கிணறு வித்து தான்பா என் பொண்ணை படிக்க வச்ச,
அதான் தெரியல போல, கிணறு வெட்ட சொல்றா போல.
திருப்பியும் கிணறு வெட்டி திருப்பியும் படிக்க வைக்கணுமா?
எப்பா நம்ம ஊர்ல போர் போட்டால் தண்ணி வராது, கிணறு போட சொல்லுது உன் பொண்ணு.
ஆ
சி.
என்னவோ தெரியலப்பா. சொல்லுப்பா வேற என்னப்பா?
மேற்கொண்டு படிக்கட்டுமா?
படி படிப்பா.
படிச்சலாமா?
ஆ
I am coming soon, take care.
ஆ என்னப்பா?
ஏ ஐயோ, I am coming சூனுன்னு போட்டுக்கிறாப்பா.
ஆ என்னது?
உனக்கு சூனி வைக்கிறாளாப்பா.
ஐயோ ஐயோ சூனியமா?
ஆமா.
ஏ பாருங்களேன் என் புள்ள எனக்கு சூனியம் வைக்க வருதா? ஐயோ ஐயோ.
ஏய் அதுல கார் எடுத்துன்னு வராளாம்.
ஆ ஐயோ
டேக் கேரா. கார் எத்தனை சூனி வைக்க வராளாம் உனக்கு. என்னத்தான் படிக்க வச்சது இல்லையப்பா, உன் கூட தான் நானும் படிக்க சொல்ல.
ஐயோ என் பொண்ணு படிக்க வைக்க போனா.
எப்பாப்பா வை கொடுத்தால மை கொடுத்தால எங்கன்னா ஓடிடுறேன் நானும்.
ஐயோ என்ன பண்ணுன்னு தெரியலையே. என் பொண்ணு படிக்க வைக்க அனுப்பிச்சா தாடியை வளர்க்க சொல்றா. நீ யாருன்னு என்ன கேட்கறா? ஏய் பிள்ளைங்களா நீங்களே இப்படி தானே கேட்பீங்க? ஆமாவா? யார்ராவ? டேய் கிணறு வெட்ட சொல்றா.
சூனிய வைக்க சொல்றா. ஐயோ, இதுக்காயா நான் படிக்க வச்சு கிணறெல்லாம் வெட்டி போய் போய் சொல்றேனா? யார் அது? ஏய் வாயை கட்டுற அந்த பொண்ணு வாய. ஐயோ நானே கஷ்டமா இருக்கிறேன்.
ஏய் முன்சாமி, ஏய் முன்சாமி, என்னடா அழுதுகிட்டே இருக்க?
ஏய் யாரா அவன்? ஏய் பொய்யா? யாரா வாய மேல கட்டுறவா? நாக்கு பிடிச்சி கட்டுறா அவனை.
முன்சாமி என்ன அழுதுகிட்டே இருக்க?
ஏய் குப்புசாமி, ஏய் என் பொண்ணு அமெரிக்கா அமிச்சனா, அவ என்ன பண்ணா தெரியுமா?
ஆ, ஏன்டா அழுதுகிட்டே இருக்க? ஆ, என்ன பண்ணா?
தாடி வளர்க்க சொல்றாடா.
தாடி வளர்க்க சொன்னானா?
ஆ
ஏன் நல்லா தானே இருக்கு உன் தாடி?
ஆமா, திருப்பி தாடி வளர்க்கணுமா?
ஆ,
என்ன யாருன்னு கேட்டாப்பா.
உன்னை யாருன்னு கேட்டானா?
ஆ அப்புறம் என்ன கிணறு வெட்டி படிக்க வச்சனா திருப்பி கிணறு வெட்ட சொல்றான்.
அப்புறம் கிணறு உன்னை கிணறு வெட்ட சொல்கிறானா?
ஆமா,
நீ என்ன எங்கே இருந்து படிச்ச? அதை காட்டு, அந்த லெட்டரை காட்டு.
போஸ்ட் மேன் இருப்பானே, கருப்பாத்த தாடி வச்சுன்னு வருவான்ல, அவன் தான் வந்தான்பா.
போஸ்ட். ஆமாம், நம்ம ஏரியா போஸ்ட். ஆமாம், அவன் தான் வந்தானா? கொடுத்தானா?
ஆ ஆ படிச்சு தெளிவா சொன்னான். ஐ ஆம் கம்மிங் சூனா.
சரி, நீ காட்டு அந்த லெட்டரை.
ஆ சூனிய வைக்க வரானா.
ஆ, என்னது சூனியம் வைக்க வரானா? எப்பா அப்படிலாம் எழுதியிருக்க மாட்டான்ப்பா.
ஆமா, இதோ இரு லெட்டர் எடுத்துன்னு வரேன் பாரு.
நீ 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 லெட்டர் எடுத்துருவா, லெட்டர் எடுத்துருவா. அமைதியாக இருங்க, அமைதியாக இருங்கண்ணா.
பாரியா லெட்டரை.
இரு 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 இரு. ஏய் பல்லு விளக்குனியா?
ஏய் வார வாரம் பல்லு வளர்க்குறாள்லே நானு.
ஏய் என்னடா உன் வாயிலேருந்து எடுக்க சொல்கிற?
இந்த அந்த பசங்க மாதிரி நான் டெய்லியும் பல்லு வளர்க்குறேன்.
அவங்களாம் பல்லு விளக்கிடுறாங்க.
நான் தான் வார வாரம் வளர்க்கிறேண்ணே.
சரி படிக்கட்டா முசாமி, படிக்கட்டா?
ஆ
அழுவாத.
சொல்லு, பக்கத்தில் டிஸ்டர்ப் பண்ணி அதுக்குன்னு.
ஆ, ஹாய் டாடி.
ஆமாம், தாடி வளர்க்க சொல்கிறேன்னா பார்த்தல.
ஏ ஹாய் டாடினா டாடி வழக்கு சொல்கிறது இல்லைப்பா, அன்புள்ள அப்பான்னு உன்னை கூப்பிட்டுருக்கா மரியாதையா.
ஆ ஆ ஏ அப்பான்னு கூப்பிட்டுருக்காளா?
ஆமாம்
ஏ என் பொண்ணு என்ன அப்பான்னு கூப்பிட்டுருக்குல. ஆ சரிப்பா சரிப்பா, அப்புறம்பா.
ஆமாம், அன்புள்ள அப்பான்னு நான் கூப்பிட்டுருக்கான். சரியா? How are you?
ஆ பார்த்தல, நீ யாரா?
நீ யாரும் இல்லை, நீ எப்படி இருக்கேன்னு கேட்டிருக்கான்.
ஆ எப்படி இருக்குண்ணா?
ஆ, நல்லா இருக்கியா?
ஏய் நான் நல்லா இருக்கேன்பா.
சரி சரி, அவங்க குறிச்சு சொல்லு.
ஆ
I am fine, are you fine?
ஆ பார்த்தல, ஃபைன் கட்ட சொல்றா. நான் எங்க போய் ஃபைன் கட்டுவேன்?
A fine எல்லாம் இந்த ஃபைன் இல்லை, நான் அங்கே நல்லா இருக்காங்களா, இங்கே நல்லா இருக்கியான்னு கேட்டிருக்காங்க.
ஆ நான் நல்லா இருக்கிறேன்பா.
நல்லா இருக்கியா? சரி சரி. I am doing well, are you doing well?
ஆ பார்த்தல, கிணறு வெட்டணுமா?
கிணறு இல்லைப்பா, அது அதே தான்.
ஆ
என் பையன் என்ன ரெண்டு தடவை ஒரே மாதிரி எழுதியிருக்காங்க.
என் பையன் இல்லைப்பா, பொண்ணு இல்லைப்பா, அப்படிதான்ப்பா.
ஐயா சரி சரி, அதே தான்.
ஆ
அங்கேயும் நல்லா இருக்காங்க, நீங்கள் நல்லா இருக்கியான்னு கேட்டிருக்காங்க.
நான் நல்லா இருக்கேன்பா, என்ன பார்த்து பேசுப்பா, எங்கேயோ கீழே பார்த்து பேசினுக்கிறா.
சரி சரிப்பா சரிப்பா. I am coming soon.
ஆ பார்த்தல, சூனிய வைக்க வராளாம், சூனிய வைக்க வராளாம், பார்த்துக்கோ.
ஏ இரு, சூன் கம்மிங் சூன்னா சீக்கிரம் வரா.
ஆ
Take care, bye bye.
ஆ பார்த்தல, சூனிய வைக்கிறது கார் எடுத்துன்னு வரா சொல்றா என்ன.
கார் எடுத்துகிட்டு வர சொல்ல, நீ அவன் சீக்கிரம் வரா, நீ உடம்பு பார்த்துக்கோன்னு சொல்லியிருக்கா. சரியா?
அப்படியா சொன்னா?
ஆமாம்,
எப்பா என் லெட்ரு சரியான ஆளுகிட்ட படிக்க சொல்றதை விட்டுட்டு தெரியாத லெட்டர் கொடுத்தா பார்த்தேன்னு பயமுறுத்திட்டா.
அதுதான் அதான் போஸ்ட்மேன்ட்ட கொடுத்தா அதுதான்.
ஆ,
சரி, கரெக்டான ஆள்கிட்ட கொடுத்தா சரி போதுமா இப்போ?
ரொம்ப நன்றிப்பா.
சரிப்பா சரிப்பா முன்சாமி.
Thanks Kuppusamy.
சரி, அழுகாத அழாதண்ணே.
ஏய், நீயும் நானும் ஒன்னா தான் படித்தோம்.
ஆமாம்,
நான் மாடு மேய்க்க போயிட்டேன், ஆ, நீ படிக்க போயிட்ட. பரவாயில்லடா, நீ படிச்சு என்ன சொன்னது நன்றிடா.
சரி முன்சாமி.
பிள்ளைங்களா பிள்ளைங்களா தூங்கிட்டீங்களா? இருக்கிறீங்களா? பார்த்தீங்களா? சரியான ஆளுகிட்ட கொடுத்தாதான் சரியான ஆன்சர் நம்மளுக்கு வரும். ஓகேவா? வாங்க, என் பையன் இன்னொரு பையன் இருக்கிறான், அவங்க வீட்டுக்குள்ளே போய் பார்ப்போம். என் பொண்ணு எங்கே இருக்கான்னு தெரில.
Daddy, hi daddy. Daddy, எனக்கு ஸ்நாக்ஸ்லாம் வாங்கி வச்சுருக்கேன் டாடி.
இருக்குடா, வாடா வாடா.
ஓகே ஓகே டாடி, என் ஃப்ரெண்ட்ஸ்லாம் வருவாங்க, நான் அவங்களுக்குலாம் கொடுக்கணும் சரியா? ஆமாம் ஆமாம், என் ஃப்ரெண்ட்ஸ் வேறு வரேன் நானுங்க, யாருமே ஆளை காணோம் இன்னும்.
சரி சரி.
டென் டென் ஹாய் பிள்ளைங்களா, ஹாய், எல்லாம் எப்படி இருக்கீங்க? என் ஃப்ரெண்டு ஜூலியும் காணோம், அதுக்கப்புறம் இங்கே சாமு பையனையும் காணோம். இங்கே போச்சு, நான் தான் சாமில்ல, பேர் மாற்றி மாற்றி போயிடுறேன். சரி, என் ஃப்ரெண்டு சோமு காணோம், மீசக்கார சோமு. டே சோமு, டே மீசக்கார சோமு, டே சோமு,
ஏய் சாமி வந்துட்டேன்டா.
டே டே ஏண்டா இவ்வளோ லேட்டாக வர நீ?
ஏய் ஏய் இல்ல, ஏய் சரிடா சரிடா, லேட் ஆயிடுச்சுடா.
சரி சரி சரி, ஏதோ அங்கே வந்து வெந்தது வேவாதமோ ஒரு மண்டை இருக்குமா, அந்த மண்டையை காணோம்.
ஆ சொல்றா. ஆ கூப்பிட்டியா நீனு?
ஏய் ரோசி, ரோசி,
ரோசி.
என்ன
ஏய் ரோசி,
என்ன சும்மா சும்மா ரோசி ரோசி ஏல விட்டுன்னு இருக்க?
ஏய் தலையை வாழ்ட்டு வரத்தானே, தலையை பாரு நல்லா எப்படி வைக்கோல் தலை மாதிரி வச்சு வந்துக்கிற. சே சே சே, பயமுத்தி கிடக்குற.
இதுதான் நியூ ஹேர் ஸ்டைல். என் தலைமுடி நல்லா தான் இருக்கும், தலையை பாரு.
சரி சரி, நம்ம கேஎஃப்சி போகலாமா?
ஐயோ வேணாம் வேணாம்
மெக்டோனல்ஸு?
வேணாம் வேணாம்.
இந்த பொண்ணு என்னடா எது கேட்டா வேணாம் வேணாம் சொல்லுது.
ஆ சாமி, அப்படி அப்படி அப்படிதான் பண்ணுவா. எது கேட்டாலும் வேணாம் வேணான்றா.
சரியான கஞ்சி பசினாரி இருக்குதுல்ல இந்த பொண்ணு.
ஏ அதெல்லாம் சாப்பிடக்கூடாது ஷாம்.
ஏய் கஞ்சி பசினாரி, சும்மா சொல்லாத, காசுல இருந்து ஒரு ரூபாய் கீழே வரக்கூடாது உனக்கு. அதை சாப்பிடக்கூடாது இதை சாப்பிடக்கூடாது சொல்ல. சி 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 சி, போ போ போ, பே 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 சி.
சாம் அதெல்லாம் சாப்பிடக்கூடாது சாம், உடம்புக்கு நல்லது இல்லை.
ஆமா ஆமா, ஒன்னே லட்சம் எடுக்க ஆரம்பிச்சிடு, உடம்புக்கு நல்லா இல்லை, இது காலுக்கு நல்லா இல்லைன்னு. சி போ. சரி, சிக்கன் ரைஸா சாப்பிடலாமா?
ஐயோ சிக்கன் ரைஸா?
ஆமா.
வேணாம் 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 வேணாம்
பானிபூரி? ஏய் உனக்கு சோம்பு வாங்கி தருவான் வா.
வேணாம், அதெல்லாம் சாப்பிடக்கூடாது.
என்னவோ போ போ, சரியான தூங்கு போச்சு. சரி போ, ஓடி போ ஓடி போ.
என்ன சாமி?
இந்த பொண்ணு எது கேட்டாலும் பாரா, ஐயோ வேணாம், நல்லா இருக்காது, இது பண்ணாத அது பண்ணாத, ஒரே லட்சணத்துங்கிறா.
ஆ ஆமாம்மா, எதுவுமே வேணான்றா.
ஒரே வாந்தி பொண்ணாகுதுடா.
ஆமா, நீ வேணாம் வேண்டாம்.
சீச்சி. ஏய் அண்ணா சரியான கஞ்ச பிசினாரிடா அது.
ஆ ஆமா, ஒரு ரூபா செலவு பண்ண மாட்டாங்க.
ஆ எச்ச கையில ஈ ஓட்ட மாட்டேதுல்ல அது.
ஆமா.
ஆமா ஆமா, இதை வச்சுக்கிட்டு நம்ம பண்ற பாரு. சி வாடா போலாம், நம்ம KFC போயிட்டு சாப்பிட்டுட்டே ஜாலியாக சுத்தலான்னு.
ஜெய் ஜெய் ஜெய், போலாம் போலாம்.
ஆமா.
சரி சரி. ஆ ஜாலியா ஸ்கூலுக்கு போகணும், நல்லா ஜாலியா இருக்கலாம். சரி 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 சரி.
சோமு சோமு
ஆ யாரு யாரு?
சோமு,
ஆ ஜீசஸ்.
நான் தான் ஜீசஸ் பேசுறேன்.
ஆ ஜீசஸ், ஆ என் கனவுல வந்திருக்கீங்க.
சோமு, எனக்கு நீ ஏன் பசியா இருக்கும்போது உணவு தரல?
சொல்லுங்க ஜீசஸ். ஆ ஆ
எனக்கு பசியா இருக்கும்போது ஏன் உணவு தரல?
சாமி, நானா? நீ எப்போ என்கிட்ட உணவு கேட்டீங்க?
நான் உன்கிட்ட உணவு கேட்டேன், எனக்கு உடையும் தரல. நீ உன் வீட்டில் தங்கறதுக்கு இடம் கேட்டல, எனக்கு தங்கறதுக்கே இடம் தரல. ஏன்?
ஏ சாமி, நான் எல்லாமே இருக்கேன் சாமி, நீ எது கேட்டாலும் நான் தரேன் சாமி.
எங்க எனக்கு தரவே இல்லையே நீ.
அப்படியா? எப்படி சாமி நீங்க வரவே இல்லையா என்கிட்ட?
ஆமா, ஆனா உன் ஃப்ரெண்டு ரோசி இருக்கால, ஆமா, அவ எனக்கு பசியா இருக்கும்போது உணவு கொடுத்தா, உணவு இல்லாம ட்ரெஸ் கொடுத்தா, அவ வீட்டில் எனக்கு தங்கறதுக்கு இடம் கொடுத்தா தெரியுமா?
ஆ ரோசியா? அச்சே. ஆ ஆ ஐயோ, அவளா கொடுத்தா?
ஆமா, உன்னை விட அவதான் ரொம்ப ஐஸ்வர்யவானா இருக்கிறா தெரியுமா?
என்னால் நம்பவே முடியல சப்பா. ஆ ஆ ஐயோ, அவ கஞ்ச பிசேரு ஏசப்பா ரோசி, அவ செலவே பண்ண மாட்டாளே.
ஆமா, உங்ககிட்ட எல்லாம் இருந்துச்சு, ஆனா கொடுக்கறதுக்கு மனசு இல்லைல்ல.
ஆ ஆமா
ஆனா உனக்கு வசனம் சொல்லியிருக்கிற, ஏழைக்கிறங்கிறவன் கத்தருக்கு கடன் கொடுக்கறான்னு சொன்னல.
ஆமா ஏசப்பா.
ஆமா, உனக்கு அந்த எண்ணம் இல்லை. ஆனா ரோசி எல்லாருக்கும் இறங்கினா, நீ வேணா ஒரு நாள் மறைஞ்சிருந்து பாரு அவ என்ன செய்யறான்னு, அப்ப தெரியும் என்ன செய்யறா, யார் ஐஸ்வர்யவான்னு தெரியும். சரியா?
சரி ஏசப்பா சரி.
யார் கஞ்ச பேசினாரையும் தெரியும்.
ஐயோ
ஓகே பாய்.
சாம், சாம் எங்க இருக்க?
டேய் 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 இருடா வர, சும்மா சாம் சாமி கூட தொல்லை பண்ணிக்கிற, ஒரே
ஏய் சாம், ஏய் சீக்கிரம் வாடா சாம்.
ஒரே பதட்டத்தில் பிறந்தவங்க போல, ஒப்பரே பதட்டமாவே இருக்கிற, இருடா வர.
ஏய் சாமி,
டேய் என்னடா?
சாமி, ஏய் ஏசப்பா என் கனவுல வந்தாரா?
டேய் ஏசப்பா கனவுல வந்தாரா?
ஆமா
டேய் என்னடா சொல்ற?
ஆமா ஏசப்பா கனவுல வந்தாரு.
டேய் என் கனவுல வரல, உன் கனவுல மட்டும் எப்படி வந்தாரு?
ஆ ஏன் கனவுல வந்தது? ஆ ரோசி தான் ஹெல்ப் பண்ணா, நான் ஹெல்ப் பண்ணலன்னு சொல்லிட்டாங்க.
ரோசி ஹெல்ப் பண்றா சொன்னாளா?
ஆமா, நான் ஹெல்ப் பண்ணவே இல்லையா,
ஏ அது சரியான கஞ்ச பேசினாரிப்பா.
அதுதான் சொன்னேன் ஏசப்பா கிட்ட.
ஏய் பிள்ளைங்களா பிள்ளைங்களா பிள்ளைங்களா, ரோசி கஞ்சி பேசினா தானே? ஆமா, அவ போய் ரோசி ஹெல்ப் பண்ண சொல்றாரு, வா நான் போய் மறைச்சு பார்க்கலாம் என்னதான் பண்றாரு.
இல்ல ஏசப்பா சொன்னாரு, அவ தான் உதவி பண்ணாலாம்.
ஆ சரி நம்ம மறைச்சு பார்க்கலாம், வா வா என்ன பண்றான்னு.
சரி சரி சரி.
ஹாய் பிள்ளைங்களா, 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 இங்க ஒரு தாத்தா இருப்பாரு, பாத்தீங்களா? பாத்தீங்களா இல்லையா? இங்க ஒரு வயசான ஒரு தாத்தா இருப்பாரு, அவர் எங்கனே தெரியலையே. நான் அவருக்காக உண்டியில காசு நிறைய சேர்த்து வச்சிருக்கேன், ட்ரெஸ் எடுத்து வச்சிருக்கேன், சாப்பாடு எடுத்து வச்சிருக்கேன், எங்கனே தெரியலையே.
அம்மா அம்மா யாராவது உதவி பண்ணுங்கம்மா.
தாத்தா எப்படி இருக்கீங்க தாத்தா?
அம்மா நல்லா இருக்கம்மா. ரோசி நல்லா இருக்கியா?
நல்லா இருக்க தாத்தா.
சொல்லும்மா. அம்மா ஏதாவது உதவி பண்ணுமா, கஷ்டமா வயிறு பசிக்குதுமா.
தாத்தா நான் உங்களுக்காக ட்ரெஸ்ஸு கொஞ்சம் காசு சேர்த்து வச்சு எடுத்துன்னு வந்திருக்கேன் தாத்தா.
ஆ
ஏய் அமைதி அமைதி, என்ன பண்ணாலும் பார்க்கலாம், கம்முனு இருங்க.
காசுலாம் சேர்த்தியாம்மா?
ஆமா தாத்தா.
எப்படிம்மா காசு சேர்த்த?
தாத்தா எனக்கு டெய்லி வீட்டில் எங்கள் அப்பா அம்மா காசு கொடுப்பாங்க, எங்கள் தாத்தா பாட்டி காசு கொடுப்பாங்க, அப்புறம் எங்கள் வீட்டுக்கு யாருன்னா ரிலேஷன் வந்தாங்கன்னா கொடுப்பாங்க தாத்தா.
ஆ ஆமா, அப்புறம்
அந்த ஆமா தாத்தா, அந்த பேக்கெட் மணிலாம் சேர்த்து வச்சு உங்களுக்கு எடுத்துன்னு வந்திருக்கேன் தாத்தா.
அதெல்லாம் சேர்த்து வச்சியாம்மா? அம்மா ரொம்ப நல்ல பழக்கம்மா. ஆ ரொம்ப சூப்பர்மா, நல்லதுமா, நல்லா இருப்பாம்மா நீ. குடுமா குடுமா.
ஆ சரிங்க தாத்தா, இந்தாங்க வச்சுக்கோங்க தாத்தா.
இந்தாம்மா எடுத்துக்கிறமா. ரொம்ப நன்றிம்மா, நல்லா இருப்பாம்மா நீனு. இந்த வயசுல நீ நல்லா சேர்த்து வைக்கிறியம்மா, ரொம்ப நன்றிம்மா.
ம் சரிங்க தாத்தா.
ஏய் ரோசி ரோசி ரோசி, சாரி ரோசி.
என்ன ஷாம்? எதுக்கு சாம் என்கிட்ட சாரி கேட்குற?
ஏய் பிள்ளைங்களா பிள்ளைங்களா, ரோசி கிட்ட சாரி கேளுங்க நீங்களும். ரோசி
ஏன் என்கிட்ட சாரி கேட்குற ஷாம்?
இல்ல, எங்க வீட்டில் அவ்வளோ வசதி இருக்குது, ஆனால் நாங்கள் ஆடம்பரமாக செலவு பண்ணுறோம்.
ஆ
உங்கள் வீட்டில் ரொம்ப ஏழையாக இருக்கீங்க, ஆனாலும் நீ உதவி செய்யணும்னு எண்ணம் இருக்குல்ல, ஆனால் எங்ககிட்ட இல்லைல்ல.
ஆமா ஷாம்.
ஏசப்பா சொன்னாரு, நீ போய் ரோசியை பாரு சொல்லி சோமு கிட்ட சொல்லியிருக்கிறாரு.
ஆ
நாங்களும் ஒன்று மறைஞ்சு பார்த்தோமா, நீ ஹெல்ப் பண்ணது தெரிஞ்சுதா?
ஆ
அதான் சோமு, டேய் சாரி கேளுடா நீயும்.
ஆ சாமி சாமி. ஆ சாரி சாமி,
ஏ
சரி சரி, ரெண்டு பேரும் சாரி கேட்கறத விடுங்க.
சாரிம்மா.
நீ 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 எப்படி அவங்களுக்கு ஹெல்ப் பண்ற? யாரு உனக்கு சொல்லி கொடுத்தா?
சாம், நான் விபிஎஸ்க்கு போறேன்ல, அப்புறம் சண்டே கிளாஸ்லயே சொல்லி தருவாங்கல்ல, அப்ப டீச்சர்ஸ்லாம் இதை சொல்லி தந்திருக்காங்க, மற்றவங்களுக்கு உதவி செய்யணும்னு சொல்லிட்டு சொல்லி தந்திருக்காங்க.
ஆ ஆமா ஆமா. ஓ, இந்த என்ஜிஓ அரசு சொல்லி கொடுத்தாங்களா அதுவா?
ஆமா,
நாங்க தான் விபிஎஸ் வந்தோம், எங்களுக்கு தெரியலையே.
நீங்க விபிஎஸ்க்கு போறது மாத்திரம் இல்ல, அங்க என்னென்ன சொல்லி கொடுக்குறாங்கன்றத கவனமா கவனிக்கணும்.
ஆ அப்படியா?
ஆமா, அதை கவனி.
ஏ பிள்ளைங்களா பிள்ளைங்களா, நீங்களும் விபிஎஸ் போது கத்துக்குப்பீங்களா?
ஷாம்
இவர் போய் ஹெல்ப் பண்ணுவீங்களா? ஐயோ, அப்ப நானும் ஹெல்ப் பண்றேனே.
ஷாம்
ஏய் சோமு, நம்மளும் ஹெல்ப் பண்ணலானே.
ஆ சரி, ஹெல்ப் பண்ணலாம் ஹெல்ப் பண்ணலாம். பாய் பாய்
ஷாம்,
ஆமா ஆமா.
பாய் பாய்.
பிள்ளைங்களா பிள்ளைங்களா, இங்க பாருங்க, விபிஎஸ்ல கத்துக்கிறது மாத்திரம் இல்லாம நம்ம கத்துக்கினதை என்ன பண்ணணும், நம்ம வாழ்க்கையில கடைபிடிக்கிறவர்களா இருக்கணும், சரிங்களா? இப்ப எப்படி அந்த ஷாம சோமம் திருந்தி மத்தவங்களுக்கு உதவி செய்யணும்னு சொன்னாங்களோ, அது போல நீங்களும் என்ன பண்ணணும்?
பிள்ளைங்களா, பிள்ளைங்களா, என்னண்ணே?
ஹேய் ரோசி, ரோசி, உண்மையிலேயே ஒரு கிரேட் தெரியுமா?
ஏண்ணே?
ஏன்னா எங்ககிட்ட பணம் இருக்கு, ஆனா உதவுறதுக்கு மனசு இல்லை. ஆனா உங்ககிட்ட பணம் இல்லை, ஆனா நீ என்ன பண்ற? உதவி செய்யறல. எப்படி இதெல்லாம் சேர்க்கிற? உனக்கு ஏது காசு?
அண்ணே அண்ணே, இதெல்லாம் விபிஎஸ்ல சொல்லி தந்தாங்கண்ணே.
ஆ ஆ ஆமா ஆமா.
என்ன தெரியுமா, தேவையில்லாத காரணத்துக்காக காசுலாம் செலவழிக்காம கொடுக்கறத காசை உண்டியில சேர்த்து வச்சு.
ஆ உண்டியல்ல சேர்க்கணுமா?
ஆமாண்ணே.
யார்கிட்ட உண்டி இருக்கு? யார்கிட்ட ஆஃபரிங் பாக்ஸ் உண்டி இருக்கா?
அண்ணே.
அப்ப சேவிங்ஸ் வச்சிருக்கீங்களா? சேவிங்ஸ்ல என்ன பண்ணுவீங்க? வாங்கி சாப்பிட்ருவோம்ல. ஆனா ரோசி பாரு, அது என்ன பண்றா? ஏழை எளிய மக்களுக்கு கொடுக்கிறா. அப்போ கர்த்தருடைய வருகை வரணும் அப்படின்னா, அவருடைய ராஜ்யம் கிங்டம் என்ன பண்ணணும்? இங்க வரணும் அப்படின்னா மற்றவர்கள் உதவி செய்ய நாம இருக்கணும். அப்படி இருந்தா உதவி நம்மளை கர்த்தர் நம்மளை ஆசீர்வதிப்பார். ஓகே ரோசி, பாய் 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 பாய்
சரிண்ணே, பாய்ண்ணே. பாய் பிள்ளைங்களா, பிள்ளைங்களா பாய் பாய் பாய்ண்ணே, பாய்ண்ணே.
சே பாய் சோமா பாய்.